அஸ்ஸலாமு அலைக்கும். இது ஒரு lehenga choli design தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது வந்து ஃபுல்லாக ஆரி ஒர்க் பண்ணியிருக்கிற டிசைன். ஸ்கேலப் டிசைன் வச்சு கீழே இப்படி க்ராஸாக நான் கட்டிங் பண்ணியிருக்கேன். அண்ட் நெக்கு பாருங்கள், நெக்கு சைடு வந்து ஷோல்டர் வந்து இந்த மாதிரி வரும். நெக்குலேருந்து இந்த மாதிரி க்ராஸாக இந்த ஸ்கேலப் டிசைன் கொடுத்து ஆரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டே நான் இது வந்து மார்க் பண்ணி கொடுத்துட்டேன். இது இப்படி மேலே வச்சு நான் ஸ்டிச் பண்ணிடுவேன். இந்த ஒவ்வொரு பார்ட்ஸும் நான் தனித்தனியாக தைச்சிருக்கேன். கை, இந்த ஷோல்டர் அண்ட் இந்த பாடி ஒர்க்கு ஃபுல்லாக தனியாக நான் வந்து ஒவ்வொன்றும் லைனிங்கில் நான் தைச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு தையல் அடிச்சிருக்கேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையுமே ஜாயின் பண்ணிப்பேன், ஃப்ரண்ட் அண்ட் பேக் வச்சுட்டு. இது வந்து கஸ்டமரே ஆரி ஒர்க் பண்ணுறவங்க, அவங்களே எனக்கு வந்து ஆரி ஒர்க் பண்ணி தந்தாங்க. அவங்க குழந்தைக்காக ஒரு பார்ட்டிக்கு போடணும், ஒரு கல்யாணத்துக்கு போடணும்னு சொல்லி. இதோட ப்ளவுஸ் இந்த டார்க் க்ரீன் கலர் அண்ட் நடுவில் இருக்கிற இந்த 3 டாட் ஸ்டோன் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த ஒர்க்குமே. லெஹங்கா வந்து ஒரு மாம்பழ கலரில் இருந்துச்சு, பட்டு டைப்பில். இந்த க்ரீனுக்கும் அதுக்கும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு கலர் காம்பினேஷன். ஸோ நம்ம நார்மலாக நம்ம தைக்கிற லெஹங்கா சோலியோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டிசைன். இதுக்கு முன்னாடி கூட ஒரு டிசைன் நான் போட்டிருந்தேன், ஷோல்டர் கிட்ட 2 நாட் வர மாதிரி ஒரு வித்தியாசமான டிசைன். அதுவும் இதே சேம் பாப்பாவுக்கு தைச்சது தான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் தைச்சி பாருங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு. ஃபஸ்ட்டு நான் இதை வச்சு இப்படி கரெக்டாக எப்படி வரணுமோ அளவு வச்சு நான் வந்து பின் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் தைப்பேன். நெக்கு கொஞ்சம் க்ளோஸாகவே வைங்க, அப்போ தான் இந்த டிசைன் கரெக்டாக இருக்கும். அந்த பாப்பா வேர் பண்ணியிருக்கிறதும் நான் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ இவங்க தான் அந்த குட்டி, நல்லா இருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் டிசைன் இது வந்து ப்ளவுஸ் வந்து எல்லோ கலரில் அண்ட் லெஹங்கா வந்து பனாரஸ் டைப்பில் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டரும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு, ரொம்ப அகலமாகவும் நல்லா இருந்துச்சு அதோட டிசைனும். ப்ளவுஸ் வந்து சிம்பிளான டிசைனாக இருந்தாலும் இந்த கலர் காம்பினேஷன் பேக் சைடில் ஒரு டிசைன் நல்லா இருந்துச்சு. ஃப்ரண்ட் சைடில் we neck and puff வச்சு கைக்கு வச்சிருக்கேன் எல்போ வரைக்கும். வி நெக்கில் பைப்பிங் கொடுத்துருக்கேன். அண்ட் கீழே இந்த மாதிரி ஸ்கேலப் டிசைன் கொடுத்துருக்கேன். ஸோ இதுலேயும் குட்டி குட்டி சம்கி ஒர்க் இருந்துச்சு.
மைல்டாக ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதுவும் பேக் நெக் பாருங்கள், இது ஒரு வித்தியாசமான டிசைனாக இருந்துச்சு. வேர் பண்ணும்போது அது ஃபிட்டிங்காக நல்லா நிற்கும். மேலே தூக்கி சைட்லலாம் கரெக்டாக வந்து நிற்கும். பாருங்கள், ஒரு லீஃப் டிசைன் மாதிரி மேலே வந்திருக்கு, கீழே ஸ்ட்ரைட்டாக இப்படி வந்திருக்கு. இங்கே வந்து ரெண்டு ஹூக் கொடுத்துருக்கேன் மேலே, அதுக்கு மேலே போட் நெக் கொடுத்துருக்கேன். அண்ட் கீழே பாருங்கள் போ கொடுத்துருக்கேன். சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி போ வச்சு தைச்சோன்னா அதுவும் நல்ல டிசைனாக இருக்கும். அண்ட் இதோட லெஹங்காவுமே பார்த்துக்கோங்கன்னா, நான் ஒரு இன்ச்சு பிளேட் வச்சு தைச்சிருக்கேன். உள்ள can can கொடுத்துருக்கேன், அதனால அந்த பிளேட் அவ்வளோ தெரியாது, பஃபியாக நிற்கும். ஃப்ரண்ட் சைடு கேன்வாஸ் கொடுத்துருக்கேன் இடுப்பு கிட்ட நான். பேக் சைடு எலாஸ்டிக்கு, அந்த சைடில் சிப்பும் ஹூக்கும் கொடுத்துடுவேன். ஸோ இதோட ஃபோட்டோஸ் ஒன்று அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த பாப்பா வேர் பண்ணியிருக்கிறது. இந்த இடுப்புக்கிட்டே ஸ்கேலப் டிசைன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. So next design, third design நம்ம பார்க்கலாம். இது பெரியவங்களுக்கு தைச்சிருக்கேன். 3XL 4XL அந்த சைஸில் இருக்கும். இதே மாதிரி துணி நான் வந்து ஆனியன் பிங்க் கலரில் lehenga choli ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன். சோலி வந்து வெல்வெட்டில் அது போட்டிருந்தேன். ஸோ அதுலேயே இது வந்து ஒரு மஸ்டர்டு எல்லோ கலரில் இந்த லெஹங்கா இருக்குது. அண்ட் பிளாக் வெல்வெட் கலரில் வித் சீக்வன்ஸ் ஒர்க் பண்ண இந்த ப்ளவுஸ் நான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், வெல்வெட்னாலே ரொம்ப நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதில் சீக்வன்ஸும் மேலே அந்த குட்டி குட்டியாக வச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த design. Front side பானிக், back side வீனிக் வச்சு பைப்பிங் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். கைக்கும் அதே மாதிரி எல்போ வரைக்கும் கொடுத்துருக்கேன். இவங்க பெரியவங்கனால சிம்பிளாக இந்த டிசைன் கொடுத்து முடிச்சிருக்கேன்.
ஸோ I hope இந்த மூணு டிசைனும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மூணு டிசைனில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சின்னு என் கமெண்டில் தெரிவிங்க. அண்ட் lehenga choli அண்ட் நிறைய டிசைன்ஸ் நான் என் வீடியோவில் போட்டுகிட்டே இருக்கேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். ஸோ இப்போ வரக்கூடிய ஃபோட்டோஸில் பிங்க் கலர் ட்ரெஸ் விட்டுட்டு மற்றதெல்லாம் நான் தான் தைச்சது. இதுக்கு முன்னாடி இதோட வீடியோலாம் நான் நிறைய போட்டிருக்கேன். மற்ற லெஹங்கா சோலியோட டிசைன்ஸும் நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன் பாருங்கள். இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.